Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஐபியை சந்திக்க போகிறோம். யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம ஜீவா ரவி சார் தான் வந்து இன்றைக்கி கத்தாருக்கு, அதுவும் இல்லாமல் அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு வந்து ஸோ வந்திருந்தாங்க திறப்பு விழாவுக்கு. அது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு மார்னிங்கு. இப்போ வந்து நம்ம சோசியல் மீடியா பர்சன்களை கூப்பிட்டு ஜஸ்ட்டு ஒரு இன்டர்வியூ மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்ம ஒரு மூணு கேள்வி அவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்டுக்கிறலாம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஃபுல் டைட்டு வேலை. ஸோ அதுலேயுமே நான் வந்து வெஸ்டர்ன் ஹோட்டலில் இறக்கி விட்டுட்டு அவங்கள அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எங்கள் பிரதர் வீடு, பிரதர் ரூம் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, நான் அங்கே போயிட்டு இருந்துட்டு கரெக்டாக பத்து மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல, மைண்டெல்லாம் பிளாங்காக இருக்குது. ஏன்னா எட்டு மணிக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் எட்டு மணிக்கு வீட்டில் இருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா சிக்னல் எல்லாம் க்ளோஸில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில கேஸ். ஓகே, நம்ம நேராக அஞ்சப்பர் ஹோட்டலில் போயிட்டு அதுக்கடுத்து நம்ம உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? வண்டியை வந்து எங்கே பார்க்கிங் பண்ணுறது எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. ஃப்ரீ வாலெட் பார்க்கிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரத் ப்ரோ வந்து சொல்லியிருந்தாரு. சரி, ஓகே, போகலாமாங்க.
So much.
இப்போ பத்து மணிக்கு போகணும்.
So அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இப்போ வந்தாச்சு நம்ம.
அதே மாதிரி தான் இப்போ இதுவும் வந்து நம்ம ஷேர் மட்டும் பண்ணாமல் ஈவன் நம்மளுமே அதுக்கு கான்ட்ரிபியூஷன், எஸ் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். ஸோ அதை இந்த வீடியோ மூலிமா இந்த டாபிக் நீங்கள் பேசுனதில் அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து சொல்லிக்கிறேன் சார்.
நல்ல பாயிண்ட். மெயினாக வந்து அவங்களுக்கு தைரியம் கொடுங்க, அந்த அம்மாவுக்கு தைரியம் கொடுங்க. குழந்தை பொழைச்சிரும். பாசிட்டிவாக நம்ம பேசினா அது உண்மையாக நடக்கும். பாசிட்டிவிட்டிக்கு ஒரு பவர் இருக்குது. அதை பண்ணாலே போதும். உங்களை இங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாரோடையும் சேர்ந்து எங்கள் சினிமா குடும்பமும் சேர்ந்து நாங்கள் எல்லாரும் முடிஞ்சது டெஃபினட்டாக பண்ணுவோம்.
Thank you. I want to use this stage and as an opportunity, நம்மளை நம்மளே பாராட்டு பாராட்டிக்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் அது இப்போ உடனே பாராட்டக்கூடாது. நம்ம we didn't get succeeded yet. Still we are, it's என்ன ஒர்க்கிங் இன் ப்ராக்ரஸ்ன்னு சொல்லலாம். பட் இதுக்கும் இந்த ஸ்டெப் எடுத்ததுக்கும் really we want to appreciate our self. So please, thank you, thank you all.
ம் நீங்கள் கேட்டீங்களா?
Next யாரு இருந்தா இருங்க வரேன்.
ம் நீங்கள் கேட்டீங்களா?
Prajith sir,
எப்போ கேட்டீங்க?
any questions?
Hi sister,
Actually இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால அவங்க வந்து
வரீங்களா? இப்போ தான் வந்தேன். செம்ம டிராஃபிக்ங்க அதில் இந்த இதில் வந்து
Sir, Prajeesh sir, I like to take get some questions from you sir.
I, yes, exactly. When you say that love, love flows, and when the love flows, there's no question. You accept the love.
Thank you, thank you.
So I'm just just listening everything, and I like to hear the Tamil because அந்த மொழி வந்து ஒரு சூப்பரான மொழி Tamil.
Clap பண்ணுங்க.
And uh, I love to hear that. So, and I'm learning each and every word what you what you guys are talking, and I'm learning each and every word from that, each and every letter from that. So that's what I'm doing right now.
Love you sir, love you sir.
Thank you.
You are basically you are guru sir. You are director. எல்லா டைரக்டரும் is guru for us. You are you are the person who teaches us. But anyway, நீங்கள் வந்து கற்றுக்கிறேன்னு சொல்றீங்க, அது பெரிய hats off sir, hats off. Thank you. Anyway, eagerly waiting for Setru Vasanai for tomorrow. Thank you. Please come sir, please come.
So thank you thank you so much sir and thank you sir. Actually வந்து இங்கே கத்தாரில் ரொம்ப ஃபேமஸான நமக்கு ஃபுட் பிளாகிங் இது எல்லாமே பண்ணுற ஒருத்தர், ஒரு இன்னொரு ஒரு ஸ்ரீலங்கன். ஸோ அவரோட சேனல் நேம் டபுள் எஃப் தோஹா. அண்ணா எங்கே இருக்கீங்க? டபுள் எஃப் தோஹா அவர் குழந்தையோட இருக்கீங்களா? இப்போ வரலாமா? Okay fine. So இவர் பாம்பு கழுகு இதெல்லாம் சாப்பிட மாட்டார் சார். இதெல்லாம் கையில் வச்சு வீடியோ எடுத்துட்டு போடுவார். ஸோ ப்ளீஸ் உங்களோட question sir.
என்ன கேள்வி எல்லாமே கேட்டாங்க. என்ன கேள்வி ஒன்றும் இல்லை,
கேள்வி இல்லை, ஏதாவது கேள்வி,
அதான் உண்மை.
வேற கேள்வி இல்லை.
Okay fine, yes.
கேளுங்க.
சார், இந்த சொல்ற மாதிரி அந்த பெட்ஸ் எல்லாம், பாம்பெல்லாம் உங்களுக்கு பெட்டு தானே, குழந்தை மாதிரி தானே? என்னைக்காவது கடிச்சிருக்கா?
பாம்பா நான் ஒரு தடவை தான் பாம்பை பிடிச்சி.
சரி, okay, anyway thank you sir, no problem.
நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன்.
பா ஆ சார், ஏதாவது ஒன்று கேளுங்க சின்னதா.
என்னோட தான் என்னோட தான் பெஸ்ட்டாக கேட்பாங்கன்னு நினைச்சேன். பட் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டாங்க.
ஆ நீங்க என்ன கேள்வி வச்சிருந்தீங்க சார், அதை கேளுங்க.
நான் கேட்டேன்னு சொன்னா, அவரோட இப்போ நீங்கள் கிரிக்கெட் விளாட தெரியும், அது தெரியும், நல்ல கிரிக்கெட் பிளேயர் தெரியும். அது மாதிரி நீங்கள் சினிமாலே வந்தீங்க. ஸோ நீங்கள் அந்த கிரிக்கெட்டை விட்டு சினிமாவுக்கு வந்து என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
ஓகே
பெரிய இழப்பா நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? நம்ம அதை தான் கேட்கணும்னு நினச்சி அதை கேட்டாங்க.
சார், அதுக்கு இன்னொரு பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
இல்லை, எக்ஸாக்டாக இந்த கேள்வி யாரும் கேட்கல.
எக்ஸாக்டாக கேட்கல.
அப்படியா?
ஆமாம், இல்லை சார், ஃபர்ஸ்ட் காதல் வந்து சினிமான்னு முதலே சொன்னேன்.
சொல்லுங்க.
ரெண்டாவது ஃபர்ஸ்ட் காதல் கிரிக்கெட், ரெண்டாவது காதல் சினிமா. ஸோ ஒன்று போனால் ஒன்று இருக்குன்ற ஒரு தைரியத்தில் நான் அப்படியே விட்டேன். அதனால வந்து வருத்தமே கிடையாது சார். ஆக்சுவலாக எனக்கு முதல்ல வந்து என்ன ஒரு நான் முதல்ல நினைச்சது என்னன்னா, என்னடா அது கிரிக்கெட்டு, ஆனால் கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் சின்ன லெவல் போகிறதே ரொம்ப பெரிய கஷ்டம். நான் மேல் லெவல் வரைக்கும் போயிட்டேன். கபில் தேவ் கோச்சிங் கேம்ப் போய் அவரோட ஊர் ஜலந்தருக்கு நான் ஆடி பண்ண விஷயம் லவ்னால வந்து என்னை விட்டு போகுது அப்படின்றது எனக்கு அந்த டைம்ல ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. பட் நானே என் மேலேயும் மிஸ்டேக் இருக்கு. ஊருக்கு போனவன் திருப்பி டெல்லி வந்திருக்கணும், நான் வரல. நான் அந்த ரொமான்ஸ்ல இருந்து இதெல்லாம் பண்ணதுனால வரல. அதுக்கப்புறம் தான் எனக்கு சினிமாவே வந்துச்சு. ஸோ அந்த ஏஜுக்கு வந்து நம்மளுக்கு வருத்தம்னு தெரியல, ஆனால் இப்போ தெரியுது வேல்யூ. ஒரு ஒரு ஐபிஎல் பார்க்கும்போதோ ஒரு ஒரு டெஸ்ட் மேட்ச் பார்க்கும்போது அட நம்ம அங்கே இருந்திருப்போம், நம்ம இங்கே இருந்திருப்போம் அப்படின்னு. ஏன்னா சேப்பாக்கிலே கோச் பண்ணுவேன் நான், கேப்பா இருந்து கோச்சிங் பண்ணுவேன் நான். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ரொம்ப thanks sir. ஏன்னா பயங்கர ரிஃப்ரெஷ் ஆகும். இனி பண்ண போகிற விஷயம் ஏதாவது இது மாதிரி கிரிக்கெட்டுக்காக பண்ணுவாங்க.
நான் ஃபீல் பண்ணாதான் நான் கேட்க மாட்டேன். அந்த ஃபீலிங் எனக்கு இருந்தது.
அந்த ஃபீல் நல்லா இருந்தது sir. Thank you so much.
நான் ஒரு திறமையான ஒரு sports sports man, அதனால தான் கேட்டேன் நான்.
Sports person, okay, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி sir. Love you, love you sir. Thank you.
Thank you thank you thank you ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வாங்க Syed use welcome. And இவங்க Rome in Qatar.
Thank you bro.
So please welcome. Thank you thank you for coming. So நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா?
Actually, I wanted to ask, but uh, it's already answered. But still, I am from Ooty. <laughs> நான் ஊட்டிலேருந்து. ஸோ மிருதன் படம் ஊட்டியில் ஷூட் பண்ணாங்க. So I know you already answered, but ஊட்டியில் ஷூட் பண்ணுறது how did you feel?
Nice question ma'am. ஊட்டியில் we shot for nine days ma'am. Nine days நான் அங்கே ஷூட் பண்ணோம். அண்ட் அந்த டைமில் நல்ல குளிர், it was very cold. And moreover காலையில் நாங்கள் ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு ஒரு டீ கடையை பிடிச்சோம். அங்கே சூடாக டீ சாப்பிட்டு போய் நடிச்சாதான் எங்களுக்கு அந்த குளிர் தெரியாது. இல்லைன்னா கையெல்லாம் ஜில்லுன்னு விரைச்சி போயிருக்கும். நம்ம பண்ணுறது ஆக்ஷன் பிளாக். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த வேனில் ஒரு ஒருத்தராக ஏறுவோம். அதெல்லாம் காலையில் எடுத்த ஷார்ட்ஸ். அதெல்லாம் ஜெயம் ரவி, நான், லக்ஷ்மி மேனன் எல்லாருமே, அனிகாலேருந்து எல்லாமே. அண்ட் அந்த nine days in Ooty we had a very good time. ஏன்னா கிளைமேட் வாஸ் வெரி நைஸ். இன்னொரு சந்தோஷம் என்னன்னா அஞ்சு ஆறு மணிக்கு மேலே ஷூட்டிங் பண்ண முடியாது.
<laughs> Yeah.
நம்ம ரூமுக்கு வந்துடலாம் ஜாலியாக. டேரக்டர் நான் சொன்ன டேரக்டர் போய் சேலஞ்ச் பண்ணுவோம், நீ ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எடுங்க சார் பார்க்கலாம். ஜெயம் ரவி தான் பேசுவார், நாங்களும் தைரியமாக பேச மாட்டோம். சிக்ஸ் ஓ கிளாக் மேலே it's closed. So we had a nine to five job in Ooty. ரிலாக்ஸ்டாக பண்ணோம். ஒரே ஒரு தப்பு என்ன பண்ணோம், ஊட்டிலேருந்து இறங்கும் போது we are shooting and coming down. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேன்குள்ள ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள சாம்பிள்ஸ்லாம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும். அது பண்ணிட்டே இருக்கும்போது போலீஸ் வந்துட்டாங்க. கேமரா பிடுங்கி நிறைய பிரச்சனையாகி, இல்லை ஃபார்ச்சுனேட் நம்ம ப்ரொடியூசர் வந்து மைக்கேல் ராயப்பன் அப்போ வந்து he was in A D M K. So அது கட் பண்ணோம். பட் அந்த மெமரிஸ், அந்த nine days in Ooty was excellent. Evening நாங்கள் வாக்கிங் போகிறது, ஊட்டி சுற்றுனது ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. Thanks for
Thank you so much.
So thank you thank you so much. So again நான் யாரையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கேட்டவங்க வெயிட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் நம்ம சான்ஸ் கொடுத்துடலாம். ஓகேவா? Okay, thank you thank you. Thahi தாகிரண்ணா, ஆ S please, சத்தமாக.
சார் வணக்கம். சார், நீங்கள் உங்கள் தாத்தா வந்து பெரிய ப்ரொடியூசர், ஓகேங்களா? உங்களுக்கு அந்த ப்ரொடியூஸ் அடுத்த படம் எதுவும் எடுக்கணும்னு ஒரு வாய்ப்பு இருக்கா?
சார். நல்ல கொஷின் சார். இது வரைக்கும் இல்லை சார், ஆனால் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இப்போ எப்படின்னா நாங்கள் தனியாக பண்ணுறது இல்லை சார். இதுதான் இது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ஒரு படம் எடுக்கிறது வந்து பிரசவம் பார்க்குற மாதிரி. தேட்டருக்கு கொண்டு வந்து தேட்டருக்கு வந்து கலெக்ஷன் வந்து அது டிஜிட்டல் போய் ஓடிடி போய் சாதாரண, it's not easy. So நான் வந்து இப்போ இப்போ ப்ரொடக்ஷனில் இறங்கியிருக்கோம்.
கொஞ்சம் லேட் ஆயிருச்சு ப்ரோ.
நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவர் யாருன்னு சொல்கிறேன், யாத்திசைன்னு ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாத்திசை அதோட ப்ரொடியூசர் இப்போ விஜய் டிவியில் வந்து பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இதெல்லாம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஹாட் ஸ்டாருக்காக ஒரு சின்ன ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறோம். ஸோ அதை வந்து இப்போ ப்ரொடக்ஷனில் இறங்கியிருக்கோம். என்னோட பேஷன் எப்படின்னா, நான் பேசிக்காக இவங்க எல்லாரும் சொன்னாங்க casting director casting director. Actually ரொம்ப தப்பான வார்த்தை அது. கேஸ்டிங் யூனியன் வந்துருச்சு சொன்னாங்கன்னா நம்மளை உதைப்பாங்க. ஸோ பட் நான் என்ன பண்ணுவேன்னா, என் கூட நடிக்கிறவங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பிரஜித் சார் இருக்காரு, அவருக்கு ஒரு ஃபேஸ் வேணும். இந்த கேரக்டருக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வேணும்னு ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஃப்ரெண்ட்லியாக மெசேஜ் அனுப்பிச்சாருன்னா என் கூட நடிச்சவங்க யார் இருக்காங்களோ அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சிருப்பேன். இதுதான் நான் பண்ணுறது. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பும் கிடைச்சிரும், அவங்களும் நல்ல ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
அண்ட் எனக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், இந்த டேரக்டருக்காக நம்ம ஒரு ஃபேஸ் கொடுத்துருக்கோம், ஒரு கிரியேட்டருக்கு நம்ம ஒரு ஃபேஸ் கொடுக்குறோம் அப்படின்னு.
நான் வந்து இந்த இந்த ஃபீல்டுக்குள்ளே வாராக்களுக்கு, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக வாராக்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ண விரும்புகிறீங்க?
ஸோ அதுதான். ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன, இப்போ இறங்கியிருக்கோம் சார் ப்ரொடக்ஷனில்.
அவ்வளோதான்.
ஸோ உங்கள் எல்லாரோடைய பிளெஸிங்ஸ்க்கும் சேர்த்து எனக்கு வந்து அது வெற்றிகரமாக அது வரும்னு நினைக்கிறேன்.
சினிமா சம்மந்தப்பட்டது எதுவும் கேட்கலையா?
நான் அவன் கேட்டேன், அவர்
நானும்
Thank you.
Cinema சம்மந்தப்பட்டதும்
ஒரு ஒளிமா பண்றது தான் கேட்டேன்.
இல்லை சார், அது நல்ல விஷயம்.
சொன்னார், எல்லாம் சேர்த்து சொன்னார்.
ஏன்னா இல்லை, நாம நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து புது ஆர்டிஸ்ட் உருவாக்கலாம்.
ஓகே ஓகே.
பத்து பேருக்கு
ஏன்னா நீங்க உருவாக்கிட்டு இருந்தா நாங்க எங்களை மைண்டில் வச்சுப்பீங்க இல்லையா? பட்
எப்பவுமே வச்சிருப்போம் சார். நாங்கள் ஒரு பத்து பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் சார். ஒரு பத்து புது ஆர்டிஸ்ட் வரலாம், பத்து புது ஹீரோஸ் வரலாம், கேரக்டர் ஆர்டிஸ்ட் வரலாம். ஸோ இது வந்து நல்ல அந்த வந்து நம்ம ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம போகும்போது we give opportunity to others. மற்றவங்க இப்போ நான் வந்து ஒருத்தர் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு டேரக்டர் நினச்சி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். இப்போ நாங்கள் கொடுப்போம்.
நானும் சிவசக்தி பாண்டியன் சார்கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் ஆஃபீஸில்.
ஃபேண்டாஸ்டிக் சார், பெரிய பெரிய ஆள் சார்.
ஸோ ஆஃபீஸில் நான் எப்போ சிவசக்தி பாண்டியன் சாரோட
ஆ ரொம்ப நல்ல மனிதர். கோவம் வந்துச்சுன்னா வேற மாதிரி இருப்பார்.
நல்ல மனிதர், கோவம்
அவ்வளோதான் சொல்லிட்டு பாருங்க. அதான் எனிவே, காதல் கோட்டை நீங்கள் இருந்தீங்களா?
அப்புறம் ஆமாம், காதல்
சூப்பர், ஃபேண்டாஸ்டிக். தலையோட ஒர்க் பண்ணீங்களா?
இல்லை, நான் ஆஃபீஸில் இருந்தேன்.
ஓ
ஸோ ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருந்தேன். ரெண்டாவது, வெள்ளித்திரைக்கும் சின்ன திரைக்கும் எவ்வாறு எப்படி பார்க்குறீங்க?
சார், வெள்ளித்திரை சின்ன திரை டிஃப்ரென்ஸ் இல்லை சார். அது இல்லை இல்லை, அது அது அம்மானா இது சித்தி, அவ்வளோதான் மேட்ரு.
கேட்குறேன்.
அதுக்கு ராதிகா அவங்க அப்படி போயிடாதீங்க, இது வேற சித்தி. ஸோ நான் சொன்னது என்னன்னா, சினிமா வந்து சார் டைம் இருக்குது சார். சினிமாவில் நம்மளுக்கு டைம் இருக்குது. காலையில் போகணும்னு டைலாக் பேப்பர் கொடுப்பாங்க, ஒன் ஹவர் நம்ம பார்க்கலாம், நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், இது இப்படி தான் பண்ண போகிறோன்றது இருக்கலாம்.
டைம் ஆச்சு.
சீரியல் அது பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு ஏழு சீன் கொடுப்பாங்க. நீங்கள் காலைல போனோடனே போய் நின்னோன்னே டைலாக் ஒருத்தர் படி ஒருத்தர் படிப்பாங்க. படித்தோன்னே நம்ம அந்த டைலாக் அப்படியே சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு எப்படின்னா செவன் சீன்ஸ் முடிச்சாதான் அடுத்த நாள் காலையில் டேப் வந்து சேனலுக்கு போகணும், இல்லை ஃபைன் கட்டணும். ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசருக்கும் இருக்குது, டேரக்டர் யாருமே தப்பு சொல்ல முடியாது. பட் சினிமாவில் உங்களுக்கு ஆம்பிள் டைம் இருக்குது. அதே நடிப்பு தான், அதே கேமரா தான். ஒரு சில இடத்துல சீரியலில் ட்ராமா கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபோன் வருது, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம் நம்ம? சாதாரணமாக இப்போ இந்த ட்ரெண்டில் வந்து இப்போ தனுஷ் சார்லாம் பண்ணால் ஒரு ஒரு ஸ்டில் தான் இருக்கும். சீரியல் அப்படி பண்ணால் ஒத்துக்க மாட்டேன் சார், பத்தலை சார், ஆக்சிடென்ட்டா அப்படின்னு ஒரு இது மீட்டர் ஜாஸ்தி. ஸோ இது வந்து சின்ன டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான் சினிமாக்கும் சீரியலுக்கும். பட் இருந்தாலும் சீரியல் கஷ்டம். சீரியல் வந்து நீங்கள் அடாப்ட் ஆகிறோட மாட்டிக்கும்.
இது மக்களுக்கு தெரியறதுக்காக தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை சார், உண்மை, இது உண்மை.
ஸோ எல்லாத்துக்கும் தெரியணும்.
ஏன்னா சீரியல் ஆர்டிஸ்ட் அத்தனை பேருக்கும்
எல்லாருமே சீரியல் வந்து சாதாரணமாக பார்த்துடுறாங்க, அதோட எஃபெக்ட் என்னன்னு நமக்கு தெரியும்.
இல்லை, சீரியல் வந்து ஆக்டர்ஸ் மட்டும் இல்லை சார், ப்ரொடியூசர், டைரக்டர், இவங்களுக்கு தான் ப்ரெஷர் ஜாஸ்தி. ஏன்னா ஒரு சில டேரக்டர் நான் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க சார், மண்டே ஆச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வருது சார், ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது சார். ஏன்னா அவங்க ப்ரெஷர், அவங்களுக்கு டேப் கொடுக்கணும், ப்ராஃபிட் வந்து ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆறு சீன் ஒன் மினிட் வந்தால் தான் அவங்களுக்கு வந்து லாபம். ஸோ இது நிறைய இருக்குது சீரியலாக பார்க்குறவன் என்ன சொல்லுவாங்க, ஆடியன்ஸ் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் என்னடா அது மொக்க சீரியல் மொக்க படம் பண்ணிருக்காங்க, ஆனால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்றது உள்ள தெரியும்.
அவங்க
பட் அது ஆடியன்ஸ் கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது சார். அவங்க பணம் கொடுத்து பார்க்குறான், அவன் பார்க்கலான்னா நம்ம யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க பண்ண போகிறாங்க. ஸோ சீரியல் வந்து கஷ்டம் சார். சினிமா வந்து கஷ்டம்னு நான் சொல்ல வரல, சினிமா வந்து கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்கு கஷ்டப்படலாம். ரெண்டுமே வந்து உங்களுக்கு இது அக்கா தங்கச்சி மாதிரி தான்.
கண்டிப்பா.
தங்கச்சி கொஞ்சம் டஃப்.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி. இன்னொன்று சார், நீங்கள் ஆக்சிடென்டா அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதோட விட மாட்டாங்க சார். இங்கிருந்து ஜூம், அப்புறம் இங்கிருந்து ஜூம், இங்கிருந்து இங்கிருந்து எத்தனை அதுக்கு சீரியல் அப்படிதான் சார் வருது. ஓகே, ஸோ அடுத்ததா ஷாஃபி ப்ரோ அவர்கள்.
கேட்டிருக்கேன். ஆனா நேற்று உங்க மொபைல்ல வந்து எக்ஸாக்ட் அஞ்சு மணிக்கு ஒரு அலாம், ஏன்னா ஐபிஎல் மேட்ச்க்காக. சரிங்க. உங்களுக்கும் கபில் தேவ் சாருக்கும் நடந்த ஒரு நல்ல இன்சிடென்ட். இன்னொரு question, your favourite cricketer current day and your favourite cricketer.
Thank you Shafi sir for the question. இது வரைக்கும் உங்க கூட கார்ல ரெண்டு நாள் இது போல கேள்வி நீங்க கேட்கவே இல்லை. ஆனா ஃபேவரட் கிரிக்கெட்டர் வந்து எனக்கு எப்பவுமே always sir, always I it's my guru Kapil Dev and Sachin Tendulkar. ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கரண்ட்ல நீங்க கேட்குறீங்க அப்படின்னா Virat Kohli is also got the same temperament இருக்கு. பட் இவங்க அந்த மூணு பேரையும் தாண்டி ஒரே ஒரு ஆள் மட்டும் ஒன் மேன் ஆர்மினா எம்எஸ் தோனி. ஸோ இவங்களுக்குள்ளேயே தான் சார் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன். நம்ம எங்கே வேணா எடுத்துக்கலாம். கபில் தேவ் சாருங்க எனக்கு என்ன பாண்டிங் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் உள்ள போனேன். ஏன்னா அவருக்கு டக்கின் பண்ணலாம் பிடிக்காது. ஏன்னா நம்ம அது கிரிக்கெட் யூனிஃபார்ம் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட், நம்ம கேஷுவலாக அப்படி வெளியே விட்டு அப்படிலாம் போவோம். வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பார். கூப்பிட்டு அங்கே என்ன ஒரு பிரச்சனை சார், எல் யாரை பார்த்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து வர யாரை பார்த்தாலும் கூப்பிடுவாரு. எனக்கு பின்னாடி இருக்கணும் ஸ்ரீகாந்த் தான் கூப்பிடுவாரு, எதிர்த்தாப்புல இருக்கணும் ஸ்ரீகாந்த் தான் கூப்பிடுவாரு. யாரை கூப்பிடுறாருன்னு தெரியாது. அரே ஸ்ரீகாந்த் இது ராவு பாய் அப்படின்னு அந்த மூணு பேருமே ஓடுவோம். You come அப்படின்னு. நான் நினைச்சிட்டு என்ன எல்லாத்தையும் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த். அப்பதான் வந்து என்ன தெரிஞ்சது ஸ்ரீகாந்தோட ஆளுமை எப்படி இருந்திருக்குன்னு. ஒரு தமிழன், அது இந்தியன் கேப்டனா இருந்திருக்காரு. அவ்வளோ கபில் தேவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் பேர்லாம். என்னோட favourite all time is Kapil Dev and Sachin.
One more question. What were you sir, batsman or bowler? அதை நீங்க எங்கேயும் சொல்ல, நீங்க கிரிக்கெட்டர் சொல்லிருக்கீங்க.
I was all நான் சொல்லல. Actually sir I represent Tamil Nadu represent பண்ணேன். ஹண்ட்ரட் அண்ட் டென் போடுவேன் நான் நியூ பால், நூற்றி பத்து போடுவேன். And I I open for Tamil Nadu. நான் ஓப்பன் பண்ணேன் தமிழ்நாடுக்கு. First match we played against Andhra. ஆந்திராவில் வந்து ராஜேஷ் யாதவ்னு ஒரு கிரிக்கெட்டர், சிவ்லால் யாதவ்னு ஒரு கிரிக்கெட்டர் இந்தியா கார்டில் ஞாபகம் வச்சிருப்பீங்க. அவரோட ஓன் பிரதர் சார். நூற்றி நாற்பது போடுவார் சார். பால் கணக்கு தெரியாது. அவர் இஸ் சாதாரண மில்க் மேனோட பையன், பால்காரரோட பையன். இப்படி நின்று நீங்கள் கிரீஸ் எடுத்து இப்படி பார்த்து இப்படி பாருங்க, பால் போயிடும். இதை சொல்றேன் நான். ஏன்னா அந்த அந்த ஸ்பீடு இருக்கும்போது நீங்க நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல ஹெல்மெட்டே இல்லாம கவாஸ்கரும் இவங்களும் லெஸ்லி ஹால், ஆண்டி ராபர்ட்ஸ் இந்த மாதிரி West Indies fast bowlers face பண்ணும்போது உயிருக்கு ஒரு அடிபட்டுச்சுன்னா முடிஞ்சது. அப்போ இந்த மாதிரி ஹெல்மெட்லாம் கிடையாது, ஸ்கல்லுக்கு மட்டும்தான். ஸோ என்ன சொல்லிட்டு sir?
About, about you, what you were?
ah I I நான் அந்த ஒன் டுவெண்ட்டி போட்டிருந்தேன் சார் தமிழ்நாடுக்கு. And moreover I got selected for சொன்னார்.
இப்போ நம்ம வந்து அஞ்சு பேர் ஹோட்டலுக்கு மேலே வந்து இருந்துட்டு அங்கே ரவி சார் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல.
இல்லை ஒரு ஆள் வர வேண்டியது, அவர் வரல, அதனால என்ன கூப்பிட்டாங்க. அந்த அவசரத்துக்கு செய்யறது உப்புமா தானே அப்படின்னு அந்த மாதிரி த்ரீ டவுன் அனுப்புவாங்க, ஃபோர் டவுன்.
நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. போயிட்டு கையை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்குது.
ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா நான் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியும் மிடில் ஆர்டர்.
ஏன்னா நம்ம ஒர்க்கு அந்த மாதிரி ஒரு work house டிரைவர்னால வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
ஸோ அதுக்கு நான் பண்ணேன். So I play any order from three four five six அப்படி ஆடுவேன்.
பத்து மணிக்கு பிக்கப் இருக்குது.
பேசிக்லி ஒரு allrounder sir and opening bowler.
ஸோ அதனால் போயிட்டு கையை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பலாம். ஓகேவா?
Yeah
இல்லை ப்ரோ, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புனேன். Okay sir, how are you sir?
Okay, so உங்களோட கொஸ்டின் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க கேட்டுட்டு
எப்படி இருக்கீங்க சார்?
sir
நல்லா இருக்கீங்களா சார்?
போகலாம்.
கேட்கவே இல்லையா?
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை கேட்க விடணும்னு இல்லை, நான் ஒரு ஒர்க்கில் இருக்கிறேன்.
கேட்க விடலையா?
ஸோ அதனால் வந்து லேட் ஆயிடுச்சு.
Okay okay, thank you brother.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. Okay sir.
வேற ஒன்றும் வருத்தம் இல்லையா?
இல்லை இல்லை வருத்தம் இல்லை.
நீங்க எதை கேட்கறதுனா கேட்கலாம், நோ ப்ராப்ளம்.
டக்குன்னு கேளுங்க கேளுங்க சார், கேளுங்க சார்.
சோசியல் மீடியாவில் வரும்போது எல்லாருமே அவமானத்தை தான் சந்திச்சுட்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு சந்திக்கிறது அவமானம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், முயற்சின்னு எதில் எடுத்தாலுமே வந்து பாராட்டணும் சார் ஃபர்ஸ்ட்.
ஆ கண்டிப்பாக.
ஸோ அவமானங்கள் வரதான் செய்யும். யாருக்கு தான் அவமானம் இல்லை சொல்லுங்க. நீங்கள் ரோட்ல போகிற ஒருத்தர் கேட்டால், சார் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சார். ஏன்னா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சினிமாக்காரன் தான் கஷ்டப்படுறான்றது கிடையாது சார்.
இல்லை இல்லை இல்லை.
எல்லா துறையிலுமே கஷ்டம் இருக்கு. ஸோ அந்த வரணும்னு நினைக்கிறாங்க, அந்த முயற்சியே பெரிய விஷயம் சார்.
ஆமாம்.
ஆட்டோமேட்டிக் அது கொண்டு வந்துடும். பட் சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் ஒரு யூடியூபராக வரணும்னு ஆசைப்பட்டீங்க, அது வந்து நிறைய தடங்கள் வரும். ஏன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஆ கண்டிப்பாக. அந்த இது நான் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து கேட்டேன்.
ஆமாம், ஏன்னா இப்போ என்ன, இப்போ எங்கள் இண்டஸ்ட்ரியில் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது சார், ப்ரொடியூசர் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் இன்வெஸ்ட் பண்ணி டைரக்டர் உயிரை கொடுத்து நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க.
ஆ ஆ
ஒரே நிமிஷத்துல படத்தை காலி பண்ணுவாங்க.
அதே மாதிரி தான் வந்து இந்த யூடியூப் வந்து இப்போ நான் வந்து வெளியில் போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட் நம்ம வீடியோ எடுக்கிறோம்னாக்கா அது பார்ட் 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 பார்ட்டாக எடுத்து அதை நைட்டில் வந்து எடிட் பண்ணி அதுக்கு தம்ப்நெயில் ரெடி பண்ணி அதை கொண்டு போயிட்டு ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போயிட்டு கொடுத்து அவங்க நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்ல கமாண்ட் வரும், கெட்ட கமாண்ட் வரும், நிறையா பேர் அது இதுதான். ஸோ அதுதான் வந்து கேட்டேன் சார். ரொம்ப thank you thank you sir.
Sir நல்ல நல்ல கேள்வி சார். நீங்க கமெண்ட் பத்தி கவலைப்படாதீங்க சார். நீங்க செய்யற வேலையை செஞ்சுட்டே இருங்க, அதுக்கு அங்கீகாரம் ஷூரா கிடைக்கும்.
Okay okay இல்லை இல்லை, அந்த அந்த இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன்.
யார் சார் இப்போ வந்து நீங்க நல்லா இருக்கணும் சூப்பரா பண்ணுங்கன்னு சொல்றாங்கன்னா அது உண்மையே கிடையாது. யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ
உங்க நண்பர்கள்னு உங்க நாலு பேர் இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க நீ பண்ணு மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாம்,
மற்றவங்க சொல்றதை காதுல போட்டுக்காதீங்க, உங்களுக்காக நீங்க வாழுங்க சார் போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை வந்து நான் வந்து அதை வந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன்னாக்கா, இப்போ ஒரு பேட் கமாண்ட் வருதுனாக்கா அந்த இடத்துல அந்த பேட் கமாண்ட் வந்து நம்மளை வந்து மேலே தான் கொண்டு போகிறான், கீழே கொண்டு வரல. ஏன்னா அந்த ஆ அதுதான் அதுதான் சார்.
காம்ப்ளிமெண்ட்
ரொம்ப நன்றி சார்.
அது உங்க வெ- வெற்றிக்கு படின்னு அர்த்தம் சார்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you, thank you sir.
Okay sir, thank you.
நீங்க போங்க, வேலை இருக்கு.
Okay okay sir. Okay bro.
Thank you thank you thank you.
Okay. வந்து ரவி சாரை பார்த்து பேசிட்டு அவர்கிட்ட சில கொஸ்டின் எல்லாம் கேட்டோம். ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜ் ஏறி நம்ம ஒரு ஆக்டர்கிட்ட போயிட்டு கை கொடுத்து பேசுனது இது என்னுடைய லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பிரதர் தான் வந்து அஞ்சப்பர் ஹோட்டலில் வந்து நீங்கள் தான் ப்ரோ ஒன்று முருகேசன்.
முருகேசன்
எங்கே இருக்கீங்க ப்ரோ ஊரில்?
சார். என்னோட ஊர், சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை தான்.
புதுக்கோட்டை.
இந்த செட்டிநாடு கல்ச்சரு எங்கே இருக்கோ அதே செட்டிநாடு தான் என்னோட ஊர்.
ஆ ம் ம் சரி சரி சரி.
என்னோட operation manager.
Ah ah
So please support Anjappar restaurant.
கண்டிப்பாக தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் எல்லாருமே அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம்.
எல்லாரும் வாங்க.
ஸோ கைஸ், நீங்களும் வந்து ஒரு தடவையாவது வந்து விசிட் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ நான் வந்து ஒரு வேலையில் இருந்துட்டுமே வந்து அவசர அவசரமாக வந்தேன். அது உங்களுக்கே தெரியும் எவ்வளவு வேலை டைட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரோ, இது வந்து இது வேறு பிரான்ச்சு இருக்குதுல்ல?
இல்லை, முதல்ல வந்து கத்தாரில் வந்து நமக்கு இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகி கிட்டத்தட்ட வந்து பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
பதினாலு வருஷம்.
இப்போ அது எங்கள் ஆர்எஸ்என் குரூப் வந்து இதை ரீடிஃபைன் பண்ணி கிராண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ okay
So it's a new version சொல்லலாம் அஞ்சப்பரில். But the food is traditional, but the appearance totally different. Please come and enjoy your food and take your I love Anjappar selfie and everything. We have a kid play section, everything will launch. Thank you very much.
okay okay okay.
Thank you very much sir. Have a great day.
Thank you bro, thank you.
Bye.
Okay, thank you thank you. So guys, நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்கள் கண்டிப்பாக அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட்டில். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பீரங் ரோட்டில் இருக்குது. நான் வந்து லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிங்க. இங்கே வந்து
நம்மக்கிட்ட தலப்பாத்து இருக்குது. ஆன்லைனில் வந்து தலப்பாத்தில் இப்போக்கே நல்லா ப்ரொமோஷன் பண்ணிக்கிருக்கோம். தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. உங்களை ஃபெமிலியர் சீரக சம்பா பிரியாணி. அதுக்கப்புறம் பலாடி ஆப்பில் வந்து fif thirty percent fifty percent ஆஃபரில் போய்க்கிருக்கு. Basmati bucket biryani. You can enjoy your food food Please order on online platform. Thank you.
Thank you bro. Okay, so guys, வந்து நம்ம ப்ரோ வந்து சொன்னதை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட் வந்து விசிட் பண்ணுங்கள்.